ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel Agri with me. இன்றைய இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் சத்துருக்கொண்டானில் அமைந்துள்ள மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்தில் கடந்த 4 மற்றும் 5ஆம் தேதியில் இடம்பெற்ற விவசாய கண்காட்சி தொடர்பான தொகுப்பை தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். விவசாய கண்காட்சியின் ஆரம்பத்திலேயே பார்வையாளர்களை கவர்வதற்காக சிறுதானியங்களை கொண்டு அமைக்கப்பட்ட வித்தியாசமான முகப்பு காணப்பட்டது. விவசாய கண்காட்சிகள் என்றாலே டபக் முறையிலான முகப்புகளை பார்த்து பழகி போன கண்களுக்கு இது சிறிதாக இருந்தாலும் அழகாக காணப்பட்டது. முகப்பினை தொடர்ந்து கண்காட்சியின் உள்ளே செல்லும்போது முதலாவது பயிற்சிகை துண்டமாக மரக்கறி பயிற்சிகை துண்டம் காணப்பட்டது. அந்த துண்டத்திலே அதிகளவான மரக்கறிகள் செய்கை பண்ணப்பட்டு குறிப்பாக ஒவ்வொரு மரக்கறிகளும் ஒவ்வொரு இனங்கள் தனித்தனியாக காட்டப்பட்டிருந்தன. ஆரம்பத்திலே கிக்கரிக்காயில் ஆரம்பித்து வெண்டியிலே வந்து வித்தியாசமாக தற்போது விவசாயிகள் மத்தியிலே குறைவான செய்கை உள்ள பல இன வெண்டிகள், உதாரணமாக சிவப்பு வெண்டி போன்ற வெண்டிகள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டன. அது மட்டுமில்லாது விவசாயிகளால் செய்ய பண்ணப்படும் கரித போன்ற இனங்களும் காட்சிப்படுத்தப்பட்டது. அதற்கு எதிர்த்தரப்பிலே தக்காளி மற்றும் அதன் வகைகள் மிகவும் தெளிவான முறையில் காட்சிப்படுத்தப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பீர்க்கு, பாகல் போன்ற கொடி பயிர்களும் அங்கே வித்தியாசமான முறைகள் பந்தல்கள் அமைக்கப்பட்டு அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அனைத்துமே விளைச்சலுக்கு தயாரான நிலையிலே மிகவும் அழகாக ரசிகர்களை, பார்வையாளர்களை கவரக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் எதிர்த்தரப்பிலே தற்போது மிளகாய் செய்கையிலே பல்வேறுபட்ட இனங்கள் இலங்கையில் அறிமுகமாகியுள்ளன. குறிப்பாக MACH hybrid போன்ற இனங்கள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அதற்கு அடுத்தபடியாக கத்தரி செய்கை அங்கே விளைச்சலுக்கு தயாரான நிலையிலே மிகவும் அழகாக கண்களுக்கு விருந்தளித்தன. அதனைத் தொடர்ந்து பயிற்றை செய்கை, அதாவது புஷிட்டா என அழைக்கப்படுகின்ற பயிற்றை செய்கை அங்கே காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாகல் புடோல் போன்ற கொடிப்பயிர் செய்கைகளும், குறிப்பாக நாடை போன்ற ஒரு மரக்கறி பயிர் செய்கையும் அங்கே சிறப்பான முறையிலே செய்ய பண்ணப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அவரை இன தாவரங்கள் பயிர் செய்கை செய்யப்பட்டு மிகவும் அழகாக காணப்பட்டது. குறிப்பாக கொத்தவரை அங்கே மிகவும் அழகாக காய்த்து குலுங்கி காணப்பட்டது. மரக்கறி செய்கை துண்டத்திற்கு அடுத்தபடியாக இலை மரக்கறி செய்கை துண்டம் காணப்பட்டது. அங்கே மிக மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் இலை மரக்கறிகள் பயிரிடப்பட்டு பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தளித்தன. கண்காட்சியின் அடுத்த கட்டமாக சேதன பயிற்சியை துண்டம் எனும் பகுதிக்குள்ளே நகர விவசாய வீட்டுத் தோட்டம் மற்றும் கிராமிய வீட்டுத் தோட்டங்கள் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் தொடர்பாக மிகவும் அழகாகவும் நேர்த்தியான முறையிலும் மட்டக்களப்பு மாவட்ட விவசாய ஆசிரியர்களால் திறம்பட உருவாக்கப்பட்டு அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த கண்காட்சியிலே அதிகளவான மாணவர்கள் அங்கே ஆர்வத்துடன் பங்கு பற்றியதை காண முடிந்தது. மாணவர்கள் மட்டுமல்லாமல் கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் ஆகியோரும் ஆர்வமாக பங்கேற்றிருந்தனர். அடுத்தபடியாக தேன் செய்கை என்னும் பகுதிக்குள்ளே அங்கே சிறப்பான முறையிலே வளவாளர்களால் தேன் செய்கை தொடர்பாகவும் தேன் செய்கைக்கு தேவையான உபகரணங்கள் தொடர்பாகவும் விளங்கப்படுத்தப்பட்டதுடன் அது தொடர்பான உபகரணங்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக கட்டுப்பாட்டு இல்லத்துக்குள்ளான பயிற்சிகை துண்டம் காணப்பட்டது. அங்கே புதிய முறையிலான தொழில்நுட்பங்கள் மிக மிக சிறப்பான முறையிலே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அங்கே கரிமிளகாய் மற்றும் கொடிப்பயிர்கள் காட்சிப்படுத்தப்பட்டு மற்றும் புகார் முறை நீர்ப்பாசனம் தொடர்பாக மிகவும் சிறப்பான முறையிலே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதனை கடந்து செல்லும்போது மறுவயல் செய்கை எனும் பகுதி காணப்பட்டது. அங்கே ஆரம்பத்தில் நிலக்கடலை இனம் ரீதியாக வேறுபடுத்தி காட்டப்பட்டிருந்ததுடன் அதற்கான விளக்கங்களும் அங்கே வழங்கப்பட்டிருந்தன.
அடுத்தபடியாக கௌப்பி செய்கை காணப்பட்டது. அங்கே அதுவும் இனம் ரீதியாக பயிரிடப்பட்டிருந்தது. பொம்பே, வருணி, தவள போன்ற இனங்கள் பயிரிடப்பட்டு அது தொடர்பான சாம்பிள்களும் அங்கே முன்னுக்கு பார்வையாளர்களுக்கு முன் வைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கு அடுத்த பகுதியாக பயறு செய்கை மிகவும் அழகான முறையிலே அதுவும் இனம் ரீதியாக செய்கை பண்ணப்பட்டு அதற்கான மாதிரிகளும் முன்னே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அதற்கு அடுத்தபடியாக உளுந்து செய்கையும் MAVG4, MA1 போன்ற இனங்கள் அங்கே பயிரிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அதற்கான விளக்கங்களும் அங்கு இருந்த விவசாய பொன்னாசிரியர்களால் சிறப்பாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து எள்ளுச் செய்கை மிகவும் சிறப்பான முறையிலே மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அடுத்த பகுதியாக கிழங்கு பயிர்ச்செய்கை எனும் பகுதி காணப்பட்டது. இங்கே மிகவும் சிறப்பான முறையிலே பல்வேறுபட்ட கிழங்கு பயிர்கள் பயிரிடப்பட்டிருந்தன. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு கிழங்கு பயிர்களும் உள்ள இடங்கள் மிகவும் தனித்தனியாக பயிரிடப்பட்டு அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததுடன் பெயர் பலகைகள் மற்றும் புகைப்படங்கள் மூலம் அவற்றை தெளிவாக விளங்கப்படுத்தியிருந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக விவசாய திணைக்களத்தின் சிறந்த விவசாய நடைமுறைகள், அதாவது கேப் சர்டிஃபிகேஷனுக்கு எவ்வாறு நாங்கள் எங்களது தோட்டங்களை தயார்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு மாதிரி தோட்டம் அங்கே அமைக்கப்பட்டிருந்தது. அந்த தோட்டத்திலே பீர்க்கு செய்கை செய்யப்பட்டிருந்தது. அதற்கு பீர்க்குக்கு அதை உரையிடுதல் மற்றும் பெரமோன் ட்ரெப் பாவித்தல், போர்டோ கிராப்ஸ் அதாவது வரிசை பயிர்கள், சாரி வேலிப்பயிர்களை எவ்வாறு நடுதல் போன்றன அங்கே மிகவும் சிறப்பான முறையிலே காட்சிப்படுத்தப்பட்டு விவசாயிகளுக்கும் பார்வையாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. அதற்கு அடுத்தபடியாக காளான் இல்லம் காணப்பட்டது. காளான் இல்லத்தின் ஆரம்பத்திலேயே காளான் செய்கைக்கு தேவையான உபகரணங்கள் மற்றும் ரசாயனங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததுடன் அங்கே காளான் செய்கையும் அங்கே தூக்கு முறை மற்றும் ரேக் முறை ஆகிய காளான் செய்கை செய்யப்பட்டு காட்சிப்பட்டிருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக தனியார் நிறுவனங்களின் தொகுதி காணப்பட்டது. இதிலே விவசாய ரசாயன நிறுவனங்கள் உதாரணமாக CIC, Hayleys, browns போன்ற நிறுவனங்கள் அங்கே தமது கூடாரங்களை அமைத்திருந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக விவசாய திணைக்களத்தின் இயந்திர பகுதிக்கு நாங்கள் நுழையும் போது பாரம்பரிய உபகரணங்கள் மற்றும் நவீன உபகரணங்கள் ஆகியன அங்கே சிறப்பான முறையிலே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் பாரம்பரிய விதை நாற்று நடுகும் கருவி, நவீன விதை நாற்று நடுங்கருவி, லேசர் முறை மூலமான மட்டப்படுத்தப்படும் கருவி ஆகியன மிகவும் சிறப்பான முறையில் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டு அங்குள்ள வளவாளர்களால் விளங்கப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கையால் இயக்கும் நாற்று நடும் இயந்திரமாகும். அதற்கு அடுத்தபடியாக இயற்கை விவசாய பகுதிக்குள் நாங்கள் நுழைவோமானால் அங்கே கூட்டுறவு தயாரிப்பு முறைகள் மற்றும் கூட்டுறவு தயாரிக்கும் முறைகள், கரிக்கி உமி தயாரிக்கும் முறைகள், மண்புழு திரவம் தயாரிக்கும் முறை, மண்புழு உரம் தயாரிக்கும் முறை ஆகியன சிறப்பான முறையில் செய்ய பண்ணப்பட்டிருந்தது. பார்வையாளர்களும் ஆர்வமாக பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து நெல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் கூடாரம் காணப்பட்டது. அங்கே மிகவும் சிறப்பான முறையிலே ஒவ்வொரு நெல் இனம், அதாவது நெல் வர்க்கத்தின் மாதிரிகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. மாதிரிகள் மாத்திரமல்லாமல் நெல்லிற்கு பொதுவாக ஏற்படுகின்ற நோய் மாதிரிகளும் அங்கே காட்டப்பட்டிருந்தது, சிறப்பம்சமாக காணப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு இன நெல்லுகளில் அரிசியின் வகைகள், வடிவங்கள் அங்கே தனித்தனியாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அழகான வளைவிலே பீர்க்கங்காய் செய்கை பண்ணப்பட்டிருந்தது. அதற்கடுத்தபடியாக பல்கலைக்கழக மாணவர்களின் கூடாரம் அமைக்கப்பட்டிருந்தது. அதிலே பாரம்பரிய நவீன உபகரணங்கள் காட்சிப்படுத்தப்பட்டதுடன் நீர் இல்லாத பயிர்ச்செய்கை, அதாவது ஹைட்ரோபோனிக்ஸ் பயிர்ச்செய்கை தொடர்பாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தென்னை அபிவிருத்தி சபையினால் அதற்கான கூடாரம் அமைக்கப்பட்டு பசலையிடும் முறைகள், இனங்கள் காட்சிப்படுத்தப்பட்டதுடன் அதற்கு அடுத்தபடியாக நெல் இனங்கள் நாங்கள் முதலே விவசாய ஆராய்ச்சி நிறுவனத்தில் காட்சிப்படுத்தப்பட்டது போல விவசாய திணைக்களத்தினாலும் ஒவ்வொரு மாத நெல்லினங்கள் ஒவ்வொரு இன வர்க்கங்களையும் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டு ரசிகர்கள் வெகுவாக அதனை பார்வையிட்டு சென்றனர். அது மட்டுமல்லாமல் அங்கே பண்டைய அதாவது பாரம்பரிய விவசாயத்தில் ஈடுபட்ட உபகரணங்கள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டது. உதாரணமாக கைப்பட்டி, புலியுருமி, சுளகு, வேலைக்காரன் கம்பு, ஏர் போன்ற உபகரணங்கள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த பகுதியும் வந்து பாடசாலை மாணவர்களை வெகுவாக கவர்ந்த பகுதியாக காணப்பட்டது. இந்த கால மாணவர்களுக்கு அது புதிதாக காணப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக மாமரச் செய்கை பகுதி காணப்பட்டது. அந்த மாமரச் செய்கை பகுதியும் மிகவும் சிறப்பான ஒரு அனுபவமாக விவசாயிகளுக்கு இருந்திருக்கும். எவ்வாறு மாமரத்திற்கான குழி வெட்டுவதிலிருந்து அதை கத்தரித்தல் தொடர்பான முழு விவரங்களும் வந்து இந்த மாமரச் செய்கை பகுதியிலே மிகவும் சிறப்பான முறையிலே தெளிவுபடுத்தப்பட்டு கொண்டிருந்தது. கால்நடை திணைக்களத்தின் தொகுதியிலே ஆடு, மாடு, கோழி போன்ற விலங்குகள் தொடர்பான பராமரிப்பு முறை தொடர்பாக விளக்கம் அளிக்கப்பட்டு கொண்டிருந்தது. அதற்கு அடுத்தபடியாக அலங்கார பொருட்கள் விற்பனை நிலையம் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. அடுத்தபடியாக நாம் நுழைந்த பகுதி மூலிகை தோட்ட பகுதியாகும். இந்த பகுதியிலே பலருக்கு தற்காலத்தில் தெரியாத பழைய மூலிகை குணமுண்ட பல்வேறுபட்ட செடிகள் கொடிகள் அங்கே வளர்க்கப்பட்டு பெயர் பலகையுடன் மிகவும் தெளிவாகவும் விரிவாகவும் விளங்கப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. அங்கே ஒரு அழகான பார்வையாளர்கள் புகைப்படம் எடுப்பதற்கான அமைப்பும் அமைக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து நாம் செல்லும்போது பல்வேறுபட்ட நிறுவனங்கள், பல்வேறுபட்ட திணைக்களங்களின் கூடாரங்களை நாம் காணக்கூடியதாக இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக மட்டக்களப்பு விவசாய திணைக்களத்தினரால் நாற்று நடும் இயந்திரம் மற்றும் பரிசூட்டு இயந்திரம் ஆகியன தொடர்பான விளக்கங்கள் அங்கே வழங்கப்பட்டிருந்தன. அது தொடர்பாக நட்டும் அங்கே அந்த இடத்திலே காட்டப்பட்டு கொண்டிருந்தது. இதிலே புதிய விடயமாக நாற்று நடும் தட்டுக்கு எவ்வாறு விதைகளை இடுவது தொடர்பான உபகரணம் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் நாற்று நடும் இயந்திரம் மற்றும் பரிசூட்டு இயந்திரம் ஆகியவற்றுக்கான நாற்று தட்டுக்கள் எவ்வாறு இருக்கும், எவ்வாறு 12 நாள் அல்லது பரிசூட்டு முறையில் 12, நாற்று நடுறது என்றால் 20 நாளில் எவ்வாறு இருக்கும் என்பது தொடர்பான மாதிரிகளும் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. விவசாயிகளுக்கு பெரும் உதவியாக காணப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பச்சை இல்லத்திலே பல்வேறுபட்ட நாற்றுக்கள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இந்த பகுதியிலே அதிகம் விவசாயிகளை கவர்ந்தது தென்னந்தும்பினாலான இந்த நாற்று மேடை பொதியாகும். எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அந்த வகையில் இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Agri with me சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வளர்ச்சி உங்கள் கையில். நன்றி.